அழைப்பு.
அழைப்புதல் மூங்கிலாலேயே செய்கிறது.
இதில் வந்து எத்தனை? ஒன்று ரெண்டு மூன்று நாலு
இது மூங்கில செய்யப்படுற பேனை, Same black.
மூங்கில் பிளாக். சரி.
இது தமிழில் செய்யப்படுற கலிக கடிகாரம்.
ம் ம்
இது ஒரு கிஃப்டாகவும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இது மூங்கில செய்கிற உண்டியல்.
வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, vavuniya மாவட்டத்தில் நிற்கிறேன். vavuniya மாவட்டத்தில் புகையிரத நிலைய வீதியில் காணப்படுகின்ற அயம் என்கின்ற உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் விற்பனை செய்கின்ற ஒரு விற்பனை நிலையத்தில் நிற்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளூரில் உற்பத்தி செய்யப்பட்ட உள்ளூர் பொருட்களை பயன்படுத்தி உற்பத்தி செய்யப்பட்ட நிறைய பொருட்களை இங்கே வந்து விற்பனை செய்யணும். அதே நேரம் தமிழ் மொழியில பனையோலை மற்ற மூங்கில் இவற்றை பயன்படுத்தி திருமண அழைப்புதல்களை அச்சிடுறது போன்ற விடயங்கள் எல்லாம் இருக்கு. நான் இன்றைக்கு இந்த கடையைத்தான் உங்களுக்கு சுத்தி காட்ட போறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்,
உங்களோட பற்றி ஒரு அறிமுகம், பேர்?
என் பேர் அருள்.
ஓ
வவுனியாவில் அயம்ட உள்ளூர் உற்பத்திகளை சந்தைப்படுத்துகிற ஒரு கடை ஒன்று நடத்தி கொண்டு வரோம்.
ம் ஓ ஆ இந்த இடம் வந்து இடத்தை இருக்குன்ற ஒரு சரியான இடத்தை சொன்னீங்கன்னா வாராக்களுக்கு இலகுவா இருக்கும்.
சரியாக மணிக்கூடு கோபுரத்திலிருந்து புகையிரத நிலைய வீதியால் வரும்போது ஒரு நூறு மீட்டர் இடைவெளிக்குள்ளே வரும் இந்த இடம்.
ஓ ம் ஆ ஆ உங்கள்ட்ட என்னென்ன விடயங்கள் இங்கே வந்துருக்கு?
நிறைய பொருட்கள் இருக்குது. உள்ளூர் உற்பத்திகள், பனவளத்தில் செய்யப்படுற பனை ஓலையில் அழைப்புதல்கள், அதே மாதிரி நீத்துப்பட்டி, இடியப்பத்தட்டு இப்படியான எங்களோட பாரம்பரிய விஷயங்களும், அதே மாதிரி மூங்கிலால் செய்யப்படுற மூங்கில் உற்பத்தி பொருட்கள், இந்த மூங்கில் தண்ணி போத்தல், அதே மாதிரி மூங்கில் மக், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆ ம் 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 ம்
சிரட்டையால் செய்யப்படுற கைப்பணி பொருட்கள், மரத்தில் செய்கிற வெற்றி கிண்ணங்கள், பாக்கு மட்டையில் தட்டு, இப்படி நிறைய இது இருக்குது.
ம் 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 ஆ இப்போ நீங்கள் இந்த உள்ளூர் உற்பத்தியை செய்யணும்னு சொல்லி உங்களுக்கு எப்படி ஒரு ஊக்கம் கொண்டு வந்தது, என்ன காரணம்?
எங்களுக்கு ஆரம் ஆரம்பத்தில் பனை ஓலையில் நாங்கள் அழைப்புதல்கள் செய்து கொண்டிருந்தோம்.
ஆ
அதுகளில் செய்யப்படும் போது பனை ஓலையில் கேக் பாக்ஸ் அப்படியான விஷயங்கள் கேட்பாங்க.
ஆ
அப்படி ஒரு ஒரு விஷயமா செய்யும்போது உள்ளூர் உற்பத்திகளையும் சந்தைப்படுத்துறதுக்கு ஒரு தளமாக இதை உருவாகும்.
அவைக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். உள்ளூரில் உற்பத்தி செய்கிறார்களுக்கும் ஒரு சந்தை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறாமே. ம்
இது மூங்கில்ல செய்கிற உண்டியல்.
உங்களில் சில உண்டியல்.
மூங்கில்ல செய்கிற உண்டியல்.
ஆ
இது வந்து நீங்கள் காசை சேமித்து கொள்ளலாம், உடைக்க தேவையில்லை. இதை கொஞ்சம் கஷ்டப்பட்டு தண்டினா அது கலண்டு வந்துடும்.
ம்
அதுக்கு பிறகு நீங்கள் காசுகளை வச்சு கொள்ளலாம்.
ஆ அப்போ திருப்பி திருப்பி பாவிக்கலாம் என்ன?
திருப்பி திருப்பி பாவிக்கக்கூடிய மாதிரி வந்துடும்.
ஆ ஆ
இது ஒரு தேத்தனி கப் மாதிரியான விஷயங்கள் ஓ மூங்கில செஞ்சிருக்கு.
இது வந்து மூங்கில்லாம் செய்ததோ?
இதில் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ இதை நீங்கள் பிரிண்ட் பண்ணி கொடுக்கலாம்.
நாங்கள் தேவையானதை பிரிண்ட் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
இது ஒன்றுமே இல்லாமல் பிரிண்ட் பண்ணாமல் இருக்குது.
ஆ
இதுக்கும் தேத்தனி பாவிக்கிறதுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம்.
ஆ ஆ
அதே மாதிரி கரண்டிகள் அப்படி விஷயங்கள் இருக்குது.
ம்
சீப்பு இருக்குது, மூங்கிலில் செய்யப்படுற சீப்பு இருக்குது.
ம் ம்
இது மண்பானையில் செய்கிற பொருட்கள் அனைத்தும் இருக்குது.
மண்ணில் செய்யப்பட்ட பொருள்.
மண்ணில் செய்யப்படுற பொருள்.
ஆ.
இது இடிய பொருள், தனியாக பூவரசால் செஞ்சது.
இதை மடிச்சிருக்கிறீங்களா இதை?
ஓ,
ஆ. இதை எவ்வளோ? ரெண்டாயிரத்தி இரநூறுவா வரும் என்ன?
ரெண்டாயிரத்தி அறநூறுவா தனியாக பூவரசு.
ம் ம்
இது முறுக்கு அச்சு, அந்த எல்லாமே புளியக்கூடிய பூ இடிய பொருள்.
ஆ ஆ
அது மாதிரி உண்டியல், சிரட்டையிலே செய்யப்படுற உண்டியல், ஃபுல்லாக இயற்கையாகவே செய்யப்பட்ட உண்டியலாக இருக்குது.
ஆ ஆ ஆ ம்
அதே மாதிரி உப்பு சாடி இருக்குது,
ம்
கரண்டியோடய வரும். அதே மாதிரி ப்ரஷ் இருக்குது.
ம் ம் இது என்னது பாவிக்கிற?
இது உப்பு போட்டு வச்சுக்கொள்ளலாம், உப்பு கசியாமல் இருக்கும், அதுகளுக்காக உப்பு சாடியில் பயன்படுத்திக் கொள்வது.
ஆ, உப்பு போடுறதுக்கு என்ன? ஆ ஆ.
இது விளையாட்டு பொருள், சிரட்டையில் செய்யப்படுற விளையாட்டு பொருள், சின்னாக்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம், விளையாட்டுக்கு வச்சுக்கொள்ளலாம்.
சின்னாக்களுக்கு. ஆ ஆ. ம்.
அப்படியான விஷயம் இதில் இருக்குது. இது பனை ஓலையில் செய்கிற மாலை, விசேடமாக சிறப்பு நிகழ்வுகளுக்கு பயன்படுத்தலாம்.
பனி ஓலை மாலை.
தூக்கி வீச தேவையில்லை, திரும்ப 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 வச்சுக்கலாம்.
இந்த மாலையெல்லாம் அவ்வளோ என்ன விலை வரும்?
இது அறுநூறு அறுநூத்தம்பது அப்படியான விலையில இருக்குது.
அறுநூறு அறுநூற்றி ஐம்பது. ஆ ஆ
இது மூங்கில செய்கிற க்ரீம் டப்பா மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள் இதில் இதில் வச்சுக்கொள்ளலாம்.
ஆ ஆ.
இது மூங்கில விருது ஒன்று வழங்குறேன்டா, யாருக்கும் விருது விருது வழங்குறேன்னா இதில் வடிவமைச்சு கொடுத்து விருது வழங்கி என்ன தேவையோ அதெல்லாம் பிரிண்ட் பண்ணி நாங்கள் இதில் கொடுப்போம்.
இதில் நீங்கள் என்னென்னு பிரிண்ட் பண்ணி கொடுப்பீங்க? பிரிண்ட் பண்ணிட்டு இதில் கொடுப்பீங்க.
அப்படியான விஷயம் இருக்குது.
ம்
அது மாதிரி மேசையில் வைக்கக்கூடிய
ம்
பொருட்கள்,
ம்.
பென் ஹோல்டராகவும் பயன். அது மாதிரி மணிக்கூடுகள் இருக்குது. அது மாதிரி மணிக்கூடுகள் இருக்குது.
சரி, சொல்லுங்க இதை பற்றி என்னென்னு தமிழ்.
அது தமிழில் செய்யப்படுற கலிக கடிகாரம், தமிழ் எண்களோட சேர்த்து அதை வடிவமைச்சிருக்கு.
ஆ ஆ ஆ.
அது மாதிரி இது பனையோலையில் செய்யப்பட்ட யாழ், அந்த மாதிரி விஷயங்கள் இதில் இருக்குது. ஃபுல்லாக பனை மரமும் இதில் செஞ்சது.
ம்
அதே மாதிரி அதுவும் மரத்தால் செய்யப்பட்ட ஒரு கடிகாரம் தான். பாக்கு மரத்தில் இலைகள் அதுகளை பயன்படுத்தி அதை செய்யப்பட்டது.
ம் ம்.
இது ஒரு கடிகாரம். இது சிரட்டையில் செய்யப்பட்ட வாகனம்,
இது என்ன chain block?
Same
Chain block. ஆ ஆ.
விஷயம். இது நகைகள்
இது பனைமரத்தில் செய்யப்பட்ட யாழும் பனைமரமும் சேர்த்து என்ன?
சேர்த்து செய்யப்பட்ட
அது பனைமரத்தில் நான் அதாவது சிரட்டையில செய்திருக்கீங்க. என்ன பனை சிரட்டையில பனைமரம் செய்திருக்கீங்க.
சிரட்டையில் செய்யப்பட்ட பனை மரம் மாதிரி சிரட்டையில்.
பனை இது வந்து யாழ் வந்து பலகையில செய்திருக்கீங்க. சரி, அதை காட்டு.
இது ஜுவல் பாக்ஸ், நகைகள் வச்சுக்கொள்றது பயன்படுத்தி கொள்ளலாம்.
ஓ ஓ ஓ.
அந்த வடிவான இதாக இருக்குது.
ம் ம்.
இது வந்து மூங்கில்ல செய்யப்பட்ட லைட்டுக்கு கொழி வச்சு கொள்ளக்கூடியது.
புதுக்க லைட் போடலாமா?
லைட் போட்டுக்கொள்ளலாம், லைட் போடலாம்.
ஆ, ஹோல்டர் அஞ்சால போடுறேன் நான் ஹோல்டர்.
அப்படி ஹோல்டர் இந்த ரெண்டு மூணு இருக்குது லைட் போடுறதுக்கு.
ஆ ஆ.
இதுவும் லைட் போடுறது தான். லைட்டை போட்டுட்டு வச்சுக்கொள்ளலாம்.
ம் ம்
இங்கே பனை ஓலையில் பாரம்பரிய பொருட்களான விசிறி, கூடைகள்.
ம்.
இது மூங்கில்ல செய்யப்படுற பேனை, மூங்கில்ல பேனை.
மூங்கில் பேனை.
இது நாங்கள் அவங்களுக்கு நிகழ்வுக்கு எதுவும் பரிசாக வழங்குறண்டா கூட பிரிண்ட் பண்ணி கொடுத்து கொள்ளலாம்.
ஆ ஆ. இதுலேயே பிரிண்டர் போடலாமா?
இதிலே பிரிண்ட் பண்ணியும் கொடுக்கலாம். அவங்களுக்கு நூறு இருநூறுண்டா அவங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆ.
மூங்கில் செய்யப்படுற பேனை.
ம்
இதுகள் மூங்கிலாக செய்யப்படுற பென் ஹோல்டர்ஸ்.
ம்.
இப்படியான விஷயம் இருக்குது.
இது மூங்கில செய்கிற அழைப்புதல், மூங்கிலாலேயே செய்கிறது.
திருமண அழைப்பு தான். ஆ ஆ ஆ இதில் நீங்கள் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறீங்க மூங்கில்.
இதில் பிரிண்ட் பண்ணி மூங்கிலாலேயே கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
அழைப்புதலுக்கு அழைப்புதல் மட்டும் இல்லாமல் வேறு வேறு இதுகளுக்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு புக் மார்க் மாதிரி பயன்படுத்துகிறா கூட பயன்படுத்தலாம்.
என்ன தேவையோ அதை நீங்கள் பிரிண்ட் பண்ணி எடுக்கலாம்.
கீடேக் மாதிரி செய்கிறா கீடேக் மாதிரி செய்யலாம்.
ஆ ஆ இதோட பனையோலை இருக்கா?
அப்படி நிறைய விஷயங்கள் இதில் செய்யலாம்.
பனையோலை முறை அதையும் சேர்த்து காட்டி தாங்க.
பனை ஓலை இல்லாததுல இந்த இந்த பனை ஓலையில் செய்யப்படுற அழைப்புதல் நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்று அந்த காலப்பகுதியில் செய்யப்படுற அழைப்புதல்கள் அது அப்படியே தன்மை மாறாமல் அப்படியே இருக்கு.
அழைப்பு தானே என்ன? அதை ஒன்று எடுத்து காட்டுங்க.
ரிச்சல்
அடுத்தது இதில் வந்து எத்தனை? ஒன்று ரெண்டு மூன்று நாலு
இது ஆறு ஓலையில் செஞ்சப்பட்டது.
ஆறு ஓலை ஒரு அழைப்பிதழ்.
ஒரு ஓலையில் அஞ்சுலேயும் செய்யலாம், ஆறுலையும் செய்யலாம், மூன்றுலையும் செய்யலாம்.
அதை பாறை விடயத்தை பொறுத்து என்ன?
ஓ பாறை விடயத்தை பொறுத்து.
பாருங்க எப்படி அழகா இருக்குண்டு. ம் ம் சரி.
இது
ம்
பாக்கு மட்டை சும்மா கழிவுப் பொருளை வச்சு செஞ்சது.
ம் பழைய பொருளை வச்சு மாட்டு வண்டி.
ஓ
மாட்டு வண்டிலன்ற கிணறு தெரியாது, என்ன சின்ன பிள்ளைகளுக்கு தெரியாது.
ஓ இது மாடோட இடம் வந்திருந்தது.
ஓ
எல்லாம் பள்ளிக்கூட எக்ஸிபிஷனுக்கு போயிருச்சு.
ஆ
இப்போ இதுக்கும் மாடு வரும், பழையிலேருந்து வருது, நடந்து வரணுமே.
ஆ மாடு வரும். ஆ ஆ ஆ
பிறகு நாங்கள் இப்போ இந்த
ஆ
ஆந்தை, கொண்ட குருவி,
ஆ பாருங்க. சரி, அந்த இது அந்த என்ன?
இல்லை இது வந்து கொண்ட குருவியா,
ஆ ஆ ஆ
ஆந்தை அங்கே இருக்குது.
ஆ
அந்த பாரம்பரிய விருதுகள் எல்லாம் செஞ்சு கொடுக்குறோம்.
ஆ
இது வந்து மொத்தமாகவும் கொடுக்குறோம், சில்லறையாகவும் கொடுக்குறோம்.
ம் ஆ ஆ இதை நீங்கள் பிரிண்ட் பண்ணி கொடுப்பீங்க. என்ன என்ன விடயம் வேணுமோ அதை வந்து பிரிண்ட் பண்ணலாம்.
ஓ
என்ன?
ஓ
ம் என்ன ஐயா?
ரிவால்வர்
ரிவால்வர். ஆ
சிரட்டை.
ம் சிராட்டையில் செய்த என்ன சுடாது படி வருமா?
ஓ ஆ வராது.
சின்னாக்கள் விளையாடலாம் என்ன?
ஓ
ம் இது என்னண்டா ஐயா செய்கிற? இது எப்படி செய்கிறது?
இது
ம்
கமுகு மாடல்.
கமுகு மடல்.
அதை
ஆ ம்
ஊற வச்சு மெஷினில் கட் பண்ணி எடுக்கணும்.
மிஷினில் ஆட் பண்ணி எடுக்கணும். ம் ம் அது இது எங்கே எங்கே செய்கிறது?
இது வந்து தம்புள்ள கிட்ட ஒரு தான் செய்கிறது.
தமிழ்ல இருந்து இங்கே எடுக்கிறேன் நீங்கள்.
தம்புள்ள.
இங்கே நிறைய கிடக்கு என்ன?
ஓ,
இதெல்லாம் என்ன விலை வரும் இது?
இது அறுபது எழுபது நாற்பது.
ஆ சரி சரி. இதெல்லாம் சிரட்டையில செய்த அகப்பைய
பென் பென் ஹோல்டர்
பெண் ஹோல்டர்கள் பாருங்க. இதெல்லாம் பெண் ஹோல்டரை பயன்படுத்தக்கூடிய வந்து நிறைய இருக்கு.
கித் கித் கித்துள் மரத்தில் செஞ்சது.
கித்துள் மரமா? கித்துள் மரத்துல செய்த உரல். ஆனா பனை மரம் மாதிரி பார்க்க இருக்கு என்ன பாருங்க.
ம்,
கித்துள் மரம் இதில் செய்த உரல். ம். மற்றது இது குத்து விளக்கு.
குத்து விளக்கு.
குத்து விளக்கு சிரட்டையில செய்தது என்ன ஐயா?
ஓ,
சிரட்டையில செய்த குத்து விளக்கு இருக்கு. மற்ற உள்ளூர் இதுகளும் விற்கிறீங்க என்ன? இது என்ன என்னம்மா ஐயா?
குரக்கன்மா, அரிசிமா,
குரக்கன்மா, அந்த அரிசி மா அதுகளும் வந்து இருக்கு. மற்றது உள்ளூர் உற்பத்தியில செய்யப்பட்ட எண்ணெய்கள் என்ன அப்படித்தானே இது?
ஓ, ஃபேஸ் வாஷ், சோப்பு இதெல்லாம் இங்கேயே செய்கிறது.
ஓ, இங்கே செய்த சோப்பெல்லாம் வந்து வவுனியாவில் செய்த சோப்பெல்லாம் வந்து இருக்கு.
வவுனியாவில் பெண் தலைமை
ம். இது வந்து என்னத்துல செய்த சீப்பு?
மூங்கி
மூங்கில்ல செய்த சீப்பு. என்ன விலை என்ன சீப்பு?
நானூற்றம்பது அஞ்சூறு.
நானூற்றி ஐம்பது அஞ்சூறு. என்ன இதுல என்ன நன்மை இருக்கு மற்ற சீப்பை விட?
இது வந்து தலைமுடி கொ கொற்று ஆக்களுக்கு நல்லது, பொடுகு தொல்லை உள்ள ஆக்களுக்கு.
நல்லது என்ன? ம் ம் இது என்ன ஐயா இது?
இது வந்து நீங்கள் சம்பவம் விடலாம்.
ஆ நாங்களே விட்டு ஆ அதில் விட்டு பாவிக்கலாம் என்ன?
பொல பொலன் ஓ ஆயில்மெண்ட் ஐட்டங்கள்.
ஆ என்னத்துல செய்தது?
மூங்கி
மூங்கில்ல செய்தது. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சிரட்டையில செய்யப்பட்ட பொருட்கள் இருக்கு. இந்த பனியோலையில் செய்யப்பட்டவை. இந்த விருதுகளுக்கு வழங்கப்படுற பொருட்கள் எல்லாமே இங்கால நிறைய இருக்கு.
மூங்கில செஞ்சது. மணிக்கூடு பெட்டி போட்டால் ஓடும், பென் ஹோல்டர், ஃபோன் வை கவர் எல்லாம் இருக்கும்.
ம் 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 உங்களோட கடையை தொடர்பு கொள்ளணுமெண்டா இப்படி தொடர்பு கொள்ளலாம்? தொலைபேசி இலக்கம் அதை சொன்னீங்கண்டா.
சைபர் எழுபத்தேழு
ம்
சைபர் எண்பத்தேழு ஒன்பது ஒன்பது சைபர் சைபர்.
ம் ம் இதுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டா இந்த கடையில் நீங்கள் ஏதாவது தேவையாண்டா போய்ட்டு கதை ஏதாவது உங்களுக்கு தேவை என்று சொன்னால் இது இது தொடர்பாக நீங்கள் கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ம்
மகண்ட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. சைபர்
ம்
எழுபத்தேழு பத்தொம்போது அறுபது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு.
ம் ம் இதுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு மேலதிகமாக ஏதாவது தேவையாண்டா நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதோட இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.